இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குற இந்த பெண்மணியை பலருக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க தான் ரிதன்யாவின் மாமியார் சித்ரா தேவி. இப்போ ரீசெண்டாக நடந்த ரிதன்யாங்கிற ஒரு புதுமண பெண் தற்கொலைக்கு காரணமானவங்க. என்னதான் ரிதன்யாவின் கல்யாணம் பல கோடியில் நடந்தாலும் பெண் வீட்டார் 300 சவரன் தங்க நகையும் 70 லட்ச ரூபாய் மதிப்பிலான ஓல்வாகரையும் டௌரியாக கொடுத்தாலும் அது உங்களுக்கு பத்தலை. திருமணமான அடுத்த 78வது நாளில் ரிதன்யாவுடைய மாமியாரான சித்ராதேவி எங்களுக்கு இன்னும் 200 சவரன் தங்க நகையும் 100 கோடி ரூபாய் பணமும் வேணும்னு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அந்த டார்ச்சரை தாங்க முடியாமல் ரிதன்யா, என்னால் இனி இங்கே வாழ முடியாது, அப்பா நான் அவங்களுக்கு பாரமாக இருக்க விரும்பலை, இவங்க டார்ச்சர் என்னால் தாங்க முடியலன்னு அவங்க அப்பாவுக்கு வாய்ஸ் நோட் அனுப்பிட்டு சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. இன்றைக்கி காலையில் ஜூலை 5ஆம் தேதி திருப்பூரை சேர்ந்த காவலாளிகள் மற்றும் பெண் உதவியாளர்களோடு சேர்ந்து ரிதன்யாவோட மாமியாரான சித்ரா தேவியை அரெஸ்ட் பண்ணுறாங்க. ரிதன்யாவுடைய தந்தை அந்த அம்மாவுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருங்க அரசாங்கத்திட்ட கோரிக்கை கேட்டிருக்காங்க.
தூக்கு தண்டனை கொடுத்தீங்கன்னா இனிமேல் இருக்கிற எந்த பொண்ணுக்கு இனிமேல் வாழ்க்கையில பாதிப்பு ஏற்படாதுங்கிற என்னுடைய ஆணித்தரமான கருத்து.
இன்றைக்கு முழுவதும் தமிழ்நாட்டிலிருந்து ஒலிக்கிற ஒரே கேள்வி, என்ன செய்ய போகிறது தமிழ்நாடு அரசு?